வணக்கம், அடவி உங்களை அன்போடு வரவேற்கிறது. நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி ரெண்டு வெள்ளை தாமரை பூத்திருக்கு. ரெண்டு வகையான வெள்ளை தாமரை. அது ரெண்டுமே ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் அது ரெண்டுத்துக்கும் சின்ன சின்ன வித்தியாசம் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ முதல்ல பார்த்துட்ருக்கீங்கல்ல, இது பேர் வந்து வைகான்னு சொல்லக்கூடிய வெள்ளை தாமரை, white lotus. இதோடைய இதழ்கள் பாருங்கள், நல்லா பெருசு பெருசாக இருக்குது, வெள்ளையாக இருக்கா. உள்ளே இருக்க மகரந்தம் பாருங்கள், ஒரு பச்சை ஃப்ளாரசன்ட் பச்சை ஃப்ளாரசன்ட் மஞ்சள் கலந்த மாதிரி இருக்கா. அதோடைய அந்த மகரந்தம் அந்த இடம் உள்ளே இருக்க பகுதியிலே அந்த காம்புகள், மகரந்த காம்புகள் பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளையாக இருக்கா, குட்டி குட்டியாக. இதுவே அடுத்ததாக நம்ம பார்க்குற ஒயிட் ஸ்வான்னு சொல்லக்கூடிய இந்த தாமரை இப்போ பாருங்கள். இதில் பாருங்கள், இதழ் அடுக்குகள் வந்து அடர்த்தியாக இருக்குது. வைகால வந்து ரெண்டு அடுக்கு மட்டும்தான் அந்த பெரிய பெரிய இதழ்கள் இருந்தது. இது பாருங்கள், நல்லா அடர்த்தியான பூவாக இருக்குது. உள்ளே அதனுடைய மகரந்தம் இருக்கிற பகுதி வந்து விதை இருக்கக்கூடிய பகுதி வந்து நல்லா பச்சையாக இருக்குது. அந்த பச்சையை சுற்றிலும் பூவுடைய உள் அமைப்பு வந்து மஞ்சளாக இருக்குது பாருங்கள். இதுவும் ஒரு தனி அழகு, ரெண்டுமே ஒரு தனி அழகு, நல்ல வாசம் தரக்கூடிய பூக்கள். இந்த பூக்கள் எல்லாமே நம்மளுடைய மனசுக்கு அவ்வளவு மகிழ்ச்சியை தரக்கூடியது. இந்த ரெண்டு பூவில் எந்த பூ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு? ரெண்டுமே அழகாக தான் இருக்குது. இருந்தாலும் எந்த பூ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காமல் கீழே கருத்து பெட்டியில் போடுங்க. அதே மாதிரி இந்த காணொளி பிடிச்சவங்க கண்டிப்பாக ஒரு விருப்பம் லைக் ஒன்று கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து பாருங்கள். நன்றி.